ஆத்தாடி இவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆத்தாடி கூட்டம் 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 கூட்டம். மருமேனே
மாமியாரே, அப்புறம்
இப்படி ஐயா நல்லா உட்காருங்க பிளீஸ். மாமா மாமா மாமாய்
ஆ
அந்த வேட்டியை மடக்கி உட்காருங்க.
மாமா வேட்டியை மடக்கி உட்காருங்க மாமா.
பழைய உருளைக்கிழங்கு தெரியுதான்.
மாமா காது கேக்குதா கேட்காதா?
அப்ப உருளைக்கிழங்கு தெரியுதான், மறைச்சு உட்காருங்க.
ஊரு ஊருக்கு பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு. அது அப் ஓ இருப்பா என் வண்டியை கருப்பா. அப்பா நீட்டவே ஒரு மணி நேரம் ஆகுது. நாளைக்கு நான் உன்னைய கல்யாணம் பண்ணி நான் எப்படி பொழக்கிறது?
என்ன இவர் தான் அந்த மாப்பிள்ளையா?
இவர் யார் தெரியுமா?
யார் இது?
நான் உங்களுக்கு என்ன முறை?
நீங்க எனக்கு மாமியார்.
அவர் உனக்கு மாமனார்.
மாமா வணக்கம்.
நம்ம என்னமோ செய்யறோம்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஒரு நேரம் எப்படியெல்லாம் செஞ்சா இது
செஞ்சிருப்பாங்க செஞ்சிருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமியாரே.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி சுகமா இருக்கீங்களா?
சுகமா சந்தோஷமா இருக்கானே.
சுகமா இருக்கீங்களா இல்லையா?
என்ன சுகமா இருக்க சுகமா இருக்க ஓயாம இருக்கீங்க என்ன கேக்குறேன்.
இந்த மாதிரி மேடம். என்ன பண்ற?
அண்ணே என்ன எடுக்கிற?
வேஷ்டியா உட்கிறாருப்பா. ஆஹா,
சு ஐநூறு ரூபாய் எடுமாமா. என்ன சட்டி தான் புழு கலரா போட்டிருக்கிற? என்ன பத்து ரூபாய்?
அது சரி. திருவிழாவை இவர் தான் என்ஜாய். வண்டி ரோட்ல போட்டேன். வண்டி ரோட்ல போட்டேன்.
ஹலோ
போயிடுச்சு போயிடுச்சு. அந்த அந்த போன அங்கே.
வண்டி பஸ் ஸ்டாண்ட்ல தாண்டி போயிடுச்சு. அப்புறம் தம்பி என்ன சுகமா இருக்கீங்களா?
அப்புறம் மாமியார்
சுகமா இருக்கு ஓயாம இருக்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேக்குறேன்.
எதுக்கு எதுக்காண்டி இப்படி கேட்டேன்னா, நீங்க முதல்ல சுகமா இருந்தீங்கன்னா தான் எங்க நாலு பேத்துக்கு நீங்க சுகத்தை கொடுக்க முடியும்.
ஏன் என்னது நான் ஒருத்தி நீங்க நாலு பேரா சுகம் கொடுக்க முடியுமா?
ஆமா, நான் சொன்னது ஆட்டம் பாட்டத்தை சொன்னங்க.
நான் வரேங்க, நான் அசந்தாக்குல எதுவும் படுத்துற போறேன், சுகம் தர போறீங்கன்னு சொல்லிட்டு.
அது சரி.
அப்புறம் மிருதங்கரவல நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏய் வெக்க வெக்க ராஜாவம்மா உண்மையிலுமே சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு தான்.
ஏ
இன்னைக்கு தான் உங்களுக்கு மூடு கிளம்பி இருக்கு.
ஏன்
வருஷத்துல ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கிளம்பும், அப்புறம் கிளம்ப. ஓ அதிகமா கிளம்பிடுறேன். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஒரிஜினல் செய்யல ஒரிஜினல் வந்துடுறேன். இப்படி ஆள் தினமும் போக முடியுமா? அப்ப நம்ம தினமும் போக முடியுமாங்க?
முடியலையே வாய்ப்பில்லையே.
நல்லா இருக்கீங்களா? அப்புறம் காசு என்ன நீங்க எப்படிங்க? அவ ஒரே ஸ்டைல் மட்டும்தான். அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? முதல் நல்லா இருந்துச்சுண்ணே, நல்லா இருக்குதுண்ணே. ஹலோ, நான் வந்தோடனே பேசுறேன்ல அப்பெல்லாம். ஹலோ ஹலோ, ரசிகர் நீங்களே எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஆஹா,
சந்தோஷமா இருக்கு, ஜாலியா. கைத்தட்டல் வரவே இல்லையே, கிளப்புங்க வண்டிய. என் மாமா கிளம்பவே இல்லையே, என்னமோ கொலகாரிய பாக்குற மாதிரியே பாக்குறாரு.
அவருக்கு கிளம்பிதான் இருந்துச்சு. இப்ப எப்படி இருக்குன்னா, ஏய் என்னாச்சு?
போன வருஷம் ஹரிச்சந்திராவுக்கு வந்த ஞாபகம் இருக்குது மாமா பார்த்தோன்னே.
அப்படியா?
ஆமா, யூடியூப் அண்ணே. ஆமால்ல, அந்த அன்னைக்கு போன ஊர்ல இப்படி பண்ணோம்ல. சரி சரி சரி, வந்தமா போட்டமா பணமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடருமே. ஹாலு ஹாலு ஏறி ஏறி மாமா இழந்த பாலோ தோப்புதாண்டா நாயேறி
நாங்க நாலு பேரு ஏறி
நாயேறி உங்க நாலு பேர்த்த இன்னைக்கு ஒரு தடவை உழுக்கட்டுமா? ஏறி மாமா இழந்த பாலோ தோப்புதாண்டா.
ஏறி நாங்க ஏறி நண்ட மாமா எந்த பள்ள தொப்புள்ளதா?
ஏறி நல்லா ஏறி மாமா எந்த பாலோ தோப்புதாண்டா. ஏறி நல்லா நான் உழுக்கட்டுமா மாமா? எல்லாம் பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுக்கட்டுமா மாமா?
ஏறி நாங்க ஏறி நண்ட மாமா எந்த பள்ள தொப்புள்ளதா?
ஒன்னானத்தே ஒரு வருஷம் மாமா என்ன வேட்டி
உன்னை எனக்கு
ஒன்னானத்தே ஒரு வருஷம் மாமா என்ன வேட்டி கதமொழியே பிஞ்சிலே நாராயிரமோ மாமா பிரியமான
வாடுமே மாமா பிரியமான வாதலே. என்னது?
கேட்டா கோச்ச மாட்டீங்களே, உண்மையுமே சொல்றேன்.
நல்லா கேளுங்க.
நீங்க வாசிக்கிறதை விட இப்போ ஒண்ணு செஞ்சீங்கல்ல, என்ன
என்னது? ஆ, நல்ல பாம்பு அப்படின்னோடனே நீங்க நிறைய எந்த படம் பாத்துருக்கீங்களா?
எந்த அது எப்படி?
அந்த பாம்பு படம்லாம் பாத்துருக்கீங்களா இல்லையா? அந்த பாம்பு காமி காமிக்கிறப்ப பாத்தீங்கன்னா என்னது?
இல்லைங்க, நான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வீக்னஸ்.
ஓ அப்படியா?
என்ன எங்களுக்கு நல்ல உண்மையுமே சொல்றேங்க, அப்புறமா சொல்றேன்.
சரி.
நல்ல பாம்பு ஒரு கொண்டு மாமா
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நமக்கு நான் வருவேன். என்ன ஃபைனல் டச் மட்டும் போகுது?
அங்க அப்படிதான் பக்கமேல. உண்மையுமே ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அருமையான பக்கமேல. இப்படி பக்கமேலதை போட்டாதான் அனிதாவுக்கு கிளம்பும் தொழில் ஆர்வம்.
என்னது ஆர்வம்?
பக்கமேலும் இந்த நாடக அமைப்பாளர் அண்ணன் அண்ணன் நாடக அமைப்பாளர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. ஒளிபெருக்கி சூப்பரியா.
ஆ,
உண்மையுமே இப்படி ஒளிபெருக்கி. அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சானே? அண்ணே, இந்த பையன் எந்த காலேஜ் போயிட்டு வர்றாப்புல? அண்ணா எந்த காலேஜ் போயிட்டு வர்றீங்க? காரைக்குடி காலேஜ். முடிவெட்டே ஒரு ஆளு தான்டா தம்பி. அக்கா மக்கா எவ்வளோ பண்ண நூற்றம்பது இரநூறுவாயா? சைக்கிள் சார் என்ன காலேஜ் போயிட்டு இன்னத்துல யாருக்கு கொண்டு பேசுறா? பொழந்துருவே மாட்டேன்.
காலேஜ் போனா அப்புறம் பேசத்தானே ஆகணும்.
அதுதான் இன்னத்துல எந்த ஒரு காலேஜ்?
இந்நேரத்துல தான் பேச முடியும்.
அப்படி ஒரு காலேஜ் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஒளிபெருக்கி சூப்பர். உண்மையுமே நல்லா இருக்குண்ணே. ஓ உங்களுக்கு ஆள கூசு தானே? சரி சரி விடு, கூசி தொலைஞ்சு போது வருஷத்துல ஒரு நாள் தானே.
ஆ
ஒளிபெருக்கிய பார்த்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் விழா கமிட்டியிடம் நன்றி. ரசிகன் தான் இப்படித்தான் இருக்க வேண்டும். என்னை இரண்டாவது முறையாக இதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்னு எனக்கு ஞாபகம் இல்லை. போன வருஷம் ஹரிச்சந்திர நாடகத்துக்கு வந்தேன். இந்த வருடம் வள்ளியம்மன் நாடகத்துக்கு என்னை அழைத்து வந்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கு விழா கமிட்டிகளுக்கு நன்றி. நன்றி. இந்த வணக்கம் சுக்குமலே. உம் அனைத்து அன்பு ரசிக பெருமக்களும் நன்றி. இணைந்த வணக்கம். எனக்காக அன்பளிப்படுத்த எங்கே அந்த மாமா காணமே.
வண்டி நேரம் செட்டு போயிருக்கேன்.
நான் வேகமா வேட்டியை தூ ஐயோ
அந்த வருதுல கிளம்பிட்டாடா மாமா, கிளம்பிட்டாடா.
வேகமா வேட்டியை தூக்கி விட்டு எடுக்கவும் நான் ஐநூறு ஆயிரம் ரூபாய் எடுக்க போறாருன்னு பார்த்தேன்.
இந்த போடுவாங்க மாமா காட்டி பாட்டு எடுக்குங்க.
ஆ போடுங்க. விடியல் ரொம்ப பெருமையோட இந்த வண்டி மாடத்தை கண்டிக்கலைக்கு மாதிரி எப்படி தெரியுமா? பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பொங்குயிலே பொங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நீங்க வாடாத ரோசாவே, நான் கன்னி பொண்ணு, நீங்க வாடாத ரோசாவே. பூங்குயிலே வாசலடி ஆரம்பு
போடு.
பக்கத்து அறையில்தான் நீயும் தேம போயிருப்ப, என் பக்கத்து அறையில்தான் நீயும் தேம போயிருப்ப. பூங்குயிலே பூங்குயிலே
பேரெழுதி
ஐயோ ஐயோ முத்துராஜ், ஓ சொல்லிச்சுட்டு அடிச்சு கடைசி தீர்மானத்தை பாத்தீங்களா? கைதட்டி பச்சை குத்தி
பேரெழுதி
என்ன மனுஷன் யாருந்தால் நீரா கைத்த காணமா, என்ன மனுஷன் யாருந்தால்
பூங்குயிலே
சொல்லிட்டி பச்சை குத்தி
பேரெழுதி
போடுமாமா சொல்லிட்டி பச்சை குத்தி
பேரெழுதி.
ஏனி மனுஷன் யாருந்தால் நீரா முள்ளித்த காரணமா, மனுஷன் யாருந்தால் நீரா முள்ளித்த காரணமா. பூங்குயிலா இங்க நக்கடி நக்கடி. ஆஹா, எங்க தினமும் நம்ம அஞ்சு ஏறுமா போமா?
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கும்.
எங்கெங்க நீ என்ன வாயில கொண்டு எதை வைக்கிற?
எங்க
ஓ, உங்க நாலு பேர்த்து வரலாம் நினைக்கிறேன். ஏன் எல்லாரும் இப்படி நாடகம் பார்க்க வந்த பக்கமே வந்திருக்கீங்க இல்லையா? அப்படி கொஞ்சம் கூட ஒரு எல்லாம் கை தட்டினா என்ன?
ஏங்க நாடகம் பார்க்க தான் வந்திருக்கா, வேற என்ன?
கை தட்டலாமே, சும்மா தட்டுங்க. நாங்க என்ன ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் அன்பளிப்பா கேட்கிறோம், கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் வேகமா வேட்டியை தூக்கணும்னு நான் பயந்து போயிட்டேன்ப்பா. ஆத்தாடி என்னடா இத்த தண்டியா இருக்குதே டவுசரு, அப்ப எடுக்கிறது பெருசா இருக்கும்னு நினைச்சேன். இருபது ரூபாய்க்கு மேல வரல, இருந்தது அவ்வளவுதானே. உங்க நாலு பேர்த்துல நினைக்கிறேன் பாத்தீங்களா?
வாங்க.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மம்மா
ஒரு தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா
நீங்க என்னங்க சொன்னீங்க சொன்னீங்க, அது என்னங்க சைஸா கண்டீங்க, அது ராத்திரி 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 நேரம்
எம்மம்மா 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 எம்மா எம்மா.
இருக்குப்பா, இருக்கு இருக்கு. மிருதங்க பார்த்தீங்களா? தம்பி ரொம்ப அமைதியான டைப். எத்தனை கொட்டை பத்தியா?
எத்தனை?
கட்டை கட்டை.
ஓ இது இது
ஆமாங்க மிருதங்க நாலரை ஒன்றரை ரெண்டரை டோலாக்கு இந்த எக்ஸ்ட்ரா கிடக்குது பாருங்க.
யாரு என்ன வீட்டுல நிறைய கிடக்கு.
கிடந்து என்ன புண்ணியம்? இருக்கிற கட்டையில மட்டும்தான் வாசிக்க முடியும். வீட்டுல கிடந்தா பத்திரமா வீட்டுல தான் இருக்கும். தம்பி அவர்களே, ஆஹா உங்க டாடி வரட்டுங்களா? இன்னும் ஈனு ஒரு சைஸா சொல்லிக்கிட்டு இருக்கிற என்ன காய்ச்சல் ஆச்சு.
ஆ
எப்போ சும்மா மச்சான் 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 ஹலோ ஏ ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளோ எங்குது அந்த ஒரு நொடிக்காக மணப்பாறை அனிதா உசுரவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சான் இந்த அழகி செல்வம் மேலதானே
ஏன் மச்சான் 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 மச்சானே இந்த அழகத்தில் உண்மையிலதானே சபத்தேனே.
பூ முடிச்சு உறவுக்காகதான் உங்களுக்கு காத்திருக்க நீ வந்ததுக்காகதான்
எப்பத்தா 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 வருவீங்க உள்ள எங்குது அந்த ஒரு நொடிக்காக உத்தரவாடுது.
அந்த ஒரு எப்பதான் வருவீங்க உள்ளோ எங்குது. உண்மையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அடுத்து
இப்படி கிளப்புனா தானே ராஜாவுமா. என்ன தண்ணியா வடிக்குது?
அவர் ஆர்வத்துல இருக்காரு, எப்ப வருவிய எப்ப வருவேன்னு.
வர்றதுக்கு முன்னாடி இப்படி தண்ணியை விட்டா என்ன செய்யறது? அப்புறம் கடைசியில் அங்கே ஒன்றும் முடியலடாங்கிறது. உங்கள்கிட்ட ஆடி வேணும் நீங்க பார்த்தீங்களா? ஆஹா ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான் வத்த மச்சான் செவத்த மச்சான் ஏ சின்ன மச்சான் ஏ செவத்த மச்சான் செவத்த மச்சான் மணப்பாறை அனிதா யாரு மச்சான், இது மணப்பாறை அனிதா யாரு மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
ஆ ராஜா மாமா, ராஜா மாமா.
என்ன புள்ள சொல்லு புள்ள.
என்ன புள்ள?
காதுல விழுகலங்க. ஓ ஓ
நான் தான் என்ன புள்ளங்கிறல்ல.
வெட்டிக்காரங்கள கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே.
நல்லா
நான் பாடக்கூடிய பாடல்
நல்லா சரி.
தம்பி முத்துராஜ் அவர்களே, நான் பாடக்கூடிய பாடல் ராஜா அம்மா, எங்க இந்த பாட்டு நான் பாடவா வேணாமா?
பாடு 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 பாடு.
பாட்டுங்களா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ரொம்ப நன்றி. நான் பாடக்கூடிய பாட்டு நல்லா தானே இருக்கு? ஏ ஏ சின்ன பிள்ளைங்க போல வேற என்னமோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
என்ன புள்ளன்னு
அவர் தெளிவா பாடுறாரா இல்லையா? நம்ம பாட்டு நம்ம பாடுவோம்.
ஆ ஆ அடுத்த
பாடு பாடு பாடு.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், மச்சான் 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 மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
சொல்லு புள்ள.
ஆமா புள்ள.
ஏன் இப்ப எல்லாம் சிரிக்கிறீங்களே? ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? எப்பா ஏன் காது தான் கேட்கல, உங்களுக்கு கேட்கலன்னு தெரியல.
ஏன் நல்லா தானே நாங்க பாடிட்டு இருக்கோம்.
ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளை,
சொல்லு புள்ள சொல்லு புள்ள
நீ நாக்கு போடுற விஷயம் சரியில்லை தம்பி. என்ன உனக்கு தெளிவா உத்து மாட்டேங்குது?
சொல்லு புள்ள.
இதுல வேற கைத்தட்டி வேற அவங்க சிரிக்கிறாங்க வேற. ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளை, செவத்த புள்ளை, செவத்த புள்ளை.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
ஆ, ராஜா மாமா, ராஜா மாமா, ராஜா மாமா.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
இதை யூடியூப்ல எடுத்து போட்டு தொலை. எல்லாம் சிங்கப்பூர், சவுதி, மஸ்கட் புறம் பார்த்துக்கிட்டு சிரிச்சு தொலைங்க வர. எதுல இருக்கு? ஏ ஏ
சொல்லு புள்ள. ஆமா புள்ள. என்னப்பா முடிஞ்சு இங்க
நானும் பெருவிரல்ல ஊனிக்கிட்டு தானே அடிக்கிறேன்.
ஆமா, நீ சரியான நம்மள சும்மா அடிக்க முடியாதுல்ல, பெருவரில் ஊனிக்கிட்டு தானே ஒரு இதுக்கு அடிக்க முடியும். சர்வீஸ்களை பாரு.
போட்டு அடுத்தது.
காசி என்ன, காசி என்ன, உங்கள்கிட்ட வரட்டுமா?
உண்மையுமே இந்த அளவுக்கு ரசிச்சாதான் நம்ம தொழில் பண்ண முடியும்.
அவங்க சிரிச்சு என்னைய காட்டி கொடுத்துட்டாங்க.
நேற்று போன ஊர்ல எல்லாம் அவ்வளோ கூட்டம் ராஜா அண்ணே மருமையனே. கூட்டம்னா கூட்டம், எள்ளு போட்டா எள்ளு இறங்காது, அந்த அளவுக்கு கூட்டம்.
நான் கேட்கிறேன், ஏன் தான் அந்த கூட்டத்துல அந்த எல்லோ போடணும்?
ஆமாண்ணே, அது போட்டா இறங்குமான்னு பார்த்து பண்ணோம். உண்மையுமே அவ்வளோ கூட்டம். அன்பளிப்பெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கு அவ்வளோ அன்பளிப்பு.
அது சரி.
என்ன நிக்க வச்சு போட்டாங்கல்ல, இல்லைங்க அன்பளிப்பு அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ ஒரு ஆர்ப்பாட்டம்.
அப்படி எதுல? சரி.
எல்லாம் அந்த அளவுக்கு ரசிச்சு பார்த்தாங்க. என்னடா இந்த அளவுக்கு ரசிச்சு பார்க்கறேன்னு லைட்டை போடுங்கண்ணே அப்படின்னு பார்த்தா மூணு பேத்துக்கு மேல ஆளே இல்லை.
பார்த்தா மூணு பேத்து மேல ஆள் கூட்டம், அவ்வளவு கூட்டம்.
ம், அவ்வளோ கூட்டம்.
நீ
எல்லாம் ஆடு மாடு நாய்க்குட்டியா படுத்து இருந்திருக்குது நாடகம் பார்க்க.
ஓ, உங்க கண்ணுக்கு ஆள் கூட்டமா தெரிஞ்சிருக்கு.
ஏன் கண்ணுக்கு சும்மா கூட்டம், நம்மளை ரசிச்சுதான் நாடகத்தை பார்க்க நான் சொல்லிச்சுக்கிட்டு இருக்கிறேன் பாத்துக்கங்க. ஆடுறவங்க குடுக்கறக்குள்ள தண்ணியா ஊத்துது, வேர்வைங்க.
என்னது?
ஆமா, உண்மையுமே இந்த ரசிச்ச அனைத்து ரசிக பெருமக்களுக்கு நன்றி. காசு என்ன? உங்கள்ட்ட வரேன். ஹலோ ஹலோ கண்ணிமைக்கும் நேரத்திலே மணப்பரணித்த காதல் கொண்டேனடா. கருக்கட்டினி கையில் வந்தா கடிச்சு திம்பேனடா. போரே போரேடி உங்களை ஒரு தடவை நான் பார்த்ததில்லை. போரே போரேடி உங்களை ஒரு தடவை நான் கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி.
கண்ணிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டே நடி.
கட்டினி கையில் வந்தால் கடிச்சு திம்பேனடி. ஒரு வருஷம் ஒரு தடவை நான் பார்த்ததில்லை.
வருவாமா?
ஒரு வருஷம் ஒரு தடவை நான்.
கண்ணிமைக்கோ நேரத்திலே காதல் கொண்டே நடி. அப்படியே மாமாய், என்ன அடுத்த வருஷம் பப்பன் போட்டுலாம் போலக்கே?
அவர் ஏற்கனவே பப்புன்னாங்க.
அப்படியா?
இன்னைக்கு தாளத்துக்கு ஆள் தண்ணியை போட்டு படுத்துட்டாப்புல, அதனால இன்னைக்கு தாளத்துக்கு கூட்டி வந்திருக்கோம்.
ஓ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பார்க்காம இவரை மட்டும் இருந்தீங்க.
இல்லைங்க, அவர் அந்த மாதிரி டைப் எல்லாம் கிடையாதுப்பா.